மார்கழி மாத வழிபாடு எதனால் சிறப்பு வாய்ந்தது? மார்கழி மாதம் என்றாலே அதிகாலை வேளையில் கோயிலுக்கு சென்று பஜனை பாடல்கள் பாடி இறைவனை வணங்குவது என்று எல்லோருக்கும் தெரிந்ததாகும். ஒரு ஆண்டின் 12 மாதங்களில் மார்கழி மாதத்திற்கு மட்டும் எதனால் தனி சிறப்பு என்று அறிந்திடுவோம். சூரிய பகவான் குரு பகவானுக்குரிய தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற மாதமே தனுர் மாதம் என்றழைக்கப்படுகிற மார்கழி மாதமாகும். பூலோகத்தில் ஒரு வருடம் என்பது தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி தை முதல் ஆனி வரையிலுள்ள காலம் பகல் நேரமாகவும், ஆடி முதல் மார்கழி வரையிலுள்ள காலம் இரவு காலமாகவும் உள்ளது. அத்தகைய கால கணக்கின்படி தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுது அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கிறது. எனவேதான் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்றும் தெய்வங்களை வழிபடும் மாதமாகவும் கருதுகின்றனர். மார்கழி மாதத்தின் தனி சிறப்பு காரணமாகவே மாதங்களில் நான் மார்கழி என்று மகாவிஷ்ணு தெரிவித்துள்ளார். எதனால் சிறப்பு? மார்கழி மாதம் மட்டும் இறைவனுக்குரிய மாதமாக இருப்பதால் அதிகாலை வேளையில் எழுந்து நீராடி திருப்பள்ளி எழுச்சி போன்ற பூஜைகளை செய்ய வேண்டும் என்று ஆகமங்களிலும் கூறப்பட்டுள்ளது. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று கூறுவதை அடுத்து இம்மாதத்தில் செய்யப்படும் பூஜை வழிபாடுகளை தனுர் மாத வழிபாடு என்று கூறுகின்றனர். அதையடுத்து பெருமாள் கோயில்கள் அனைத்திலும் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்கள் படிக்கப்படுகிறது. அதேபோல் சிவன் கோயில்களில் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும் பாடப்படுகிறது. இவ்வாறு அதிகாலை நேரத்தில் இறைவனை பாடி வணங்குவதால் மகிழ்ச்சி அடையும் இறைவன் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றுவதாக ஐதீகம். மேலும் மார்கழியில் இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இம்மாதத்தில் எந்த மங்கள நிகழ்ச்சிகளையும் நடத்துவதில்லை. அது மட்டுமல்லாது விஞ்ஞான ரீதியாக மார்கழி மாதத்தின் போது மட்டுமே ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வருகிறது. அதனால் மார்கழி மாத அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை எழுந்து குளித்து கோயிலுக்கு செல்வதால் உடல் நலத்திற்கு மிகுந்த ஆரோக்கியம் கிடைக்கும். அதன் காரணமாகவே அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் கூறினர். மேலும் கோயிலுக்குள் பிரகாரத்தை 7, 11, 21 என்ற எண்ணிக்கை முறையில் வலம் வருவதன் மூலமாக நல்ல நடைப்பயிற்சி கிடைத்ததை போன்றிருக்கும் என்பதால் இறைவனை வணங்கிய பிறகு கோயிலை வலம் வர வேண்டும் என்றனர். மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வருவதன் காரணமாக உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள்.